நீங்க உங்க படம் எப்ப பண்ண போறீங்க?
நீங்க மட்டும் நடிக்கிறீங்கன்னு சொல்லுங்க, நாளைக்கே படத்தோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆ? ம்.
சும்மா சொன்னங்க, உடனே முறைச்சிட்டு கிளம்பிடாதீங்க. அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு பேசாம போவீங்க பாருங்க.
ம்?
எப்பா
எப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு?
ஆ அதுவாங்க, பாருங்க.
இப்படிதான் நான் பண்ணுவேனா?
ஆமாங்க, இப்படிதான் பண்ணுவீங்க.
எப்படி பண்றீங்க பாருங்க.
ஏங்க, நான் ஒரு டைரக்டருங்க, டைரக்டர். ஆ.
ஆ? ம்.
Hi.
Hi Gopi,
Hi Radhika.
உள்ள வாங்க.
Ah okay.
வாங்க உட்காருங்க. சிட். வீட்டை கண்டுபிடிக்க ஒன்றும் கஷ்டமா இல்லையே?
ஆம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னாச்சு ராதிகா, ஏன் திடீர்னு வீட்டை மாற்றிட்ட?
அது ஒரு கதை கோபி.
என்ன என்னாச்சு?
நீங்க தான் ரெண்டு மூணு நாளா ஒரு ஃபோன் கூட பண்ணலையே,
சாரி, வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம்.
என்னாச்சு?
அது இருக்கட்டும், இதுக்கு பதில் சொல்லு. உனக்கு என்னாச்சு? நீ ஏன் இங்கே வந்து தங்கியிருக்க? இது யாரோட வீடு?
இது என்னோட ரிலேட்டிவ் வீடு. நெக்ஸ்ட் ஒன் மந்த் அவங்க இங்க இருக்க போறதில்ல, அதான் இங்க வந்து தங்கிட்டேன்.
அதான் ராதிகா, ஏன் என்னாச்சு?
வழக்கம் போல ராஜேஷ் தான் பிரச்சனை.
இப்போ என்ன பண்ணாரு?
என்கிட்ட நேரடியா எந்த பிரச்சனையும் பண்ணல. ஆனா தேவையில்லாம பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போய் என்னென்னமோ பேசி பயங்கர டார்ச்சர் ஆயிடுச்சு. அவங்க எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னே தெரியல. மயு வேற பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணா. அதான் அங்க இருக்க ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு இங்க வந்துட்டேன்.
I'm so sorry. இவ்வளோ நடந்திருக்கா? ஏ ராதிகா, ராஜேஷ் அடங்கவே மாட்டாரா? போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் கூடவா இப்படி நடந்துக்கிறாரு? ச்சே, என்ன மனுஷன் இவரு.
ராஜேஷை விடுங்க, நான் இங்க வந்த பிறகு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் அவர் இந்த வீட்டை கண்டுபிடிக்கலன்னு நினைக்கிறேன். சரி, நீங்க சொல்லுங்க, வீட்ல என்ன பிரச்சனை? என்னாச்சு கோபி?
என் பொண்ணுதான் ராதிகா பிரச்சனை.
புரியல.
ஆமா, மயு எங்க? ஸ்கூலுக்கு போயிருக்காளா?
ம், ஆமா, ஸ்கூலுக்கு போயிருக்கா.
குட். என் பொண்ணு எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்னு உனக்கு தெரியும்ல ராதிகா?
ம்,
மாடல் எக்ஸாம் எழுதாம ஃப்ரெண்ட்ஸ் கூட மால் சினிமான்னு போய் அதை ஸ்கூல்ல கண்டுபிடிச்சு பிரின்சிபல் திட்டி, அதுக்கு என் பொண்ணு பயந்து போய் வீட்டுக்கு வராம ஏதோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் ஸ்டே பண்ணியிருந்திருக்கா. அவ எங்க இருக்கான்னு தேடுறதுக்குள்ள ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. ஃபைனலா ஒரு வழியா கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டு வந்துட்டோம்.
My God,
ஏய், இன்னும் முடியல, கேளு. அவளை கண்டுபிடிச்சு நெக்ஸ்ட் டே ஸ்கூல்ல கொண்டு போய் அவளை விட போனா உங்க பொண்ணு தப்பு பண்ணிருக்கான்னு பிரின்சிபல் டிசி கொடுத்துட்டாங்க. எப்படியோ பிரின்சிபல் கிட்ட கெஞ்சி பேசி நாலு பேர்கிட்ட சிபாரிசுக்காக போய் நின்று ஒரு வழியா பொண்ணை ஸ்கூல்ல சேர்த்துட்டு வந்துட்டேன். இப்பதான் ஒழுங்கா போயிட்டு இருக்கா.
நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு இவ்ளோ பண்ணிருக்காளா?
ஆமா ராதிகா, ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டா.
எனக்கே ஷாக்கிங்கா தான் இருக்கு கோபி. இவ்ளோ தூரம் போற அளவுக்கு எப்படி விட்டீங்க?
நீ சொல்லு ராதிகா, நான் என்ன ஃபுல் டே வீட்லயா இருக்கேன்? ஆ, என் ஒய்ஃப் தானே வீட்டில் இருக்கா, அவளுக்கு தானே தெரியணும். அவளுக்கு வீட்டில் சமையலை தவிர வேற எந்த வேலையும் இல்லை. அந்த சமையலுக்கு ஹெல்ப் பண்றதுக்கும் ஒரு வேலைக்காரியை வச்சிருக்கேன். வீட்டில் சும்மா இருந்துக்கிட்டும் பிள்ளைங்களை கவனிக்க மாட்டாளா? என் பொண்டாட்டியை பொறுத்த வரைக்கும் அவ உலகம்தான் அவளுக்கு முக்கியம். வீட்டில் வயசுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்கு. குழந்தைகிட்ட பேசி எல்லாம் உன் நன்மைக்காக தான், நல்லதுக்காக தான், இதெல்லாம் பண்ணாதானே குழந்தை ஒழுங்கா இருப்பா. என் பொண்டாட்டி இதெல்லாம் எதுவுமே பண்றதில்ல. இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. இந்த விஷயத்துல என் பொண்ணே ஒரு தடவை என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா, மம்மி ஒழுங்கா பாத்துக்கிறது இல்லை, என் கூட இருக்கிறது இல்லைன்னு. என்ன செய்யறது? உன்ன மாதிரி ஒரு பொறுப்பான ஆளு எனக்கு ஒய்ஃபா கிடைக்கலையே.
ராதிகா, நீ மயுவை எவ்வளோ நல்லா கவனிக்கிற, அதை பார்க்கும்போது எனக்கு பொறாமையா இருக்கு.
சரி விடுங்க, அவங்க பேசலனா என்ன, நீங்க பேசுங்க. உங்க பொண்ணுகிட்ட நீங்க பேசுங்க. நமக்கு நம்ம பிள்ளைங்களோட ஃபியூச்சர் தானே முக்கியம்.
கரெக்ட் ராதிகா, இப்போ நான் தான் கவனிக்கிறேன். என்ன இனிமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணும். வீடு, வேலை, குழந்தைங்க, இது எல்லாத்தையும் இனி நான் தான் தூக்கிட்டு ஓடணும். என்ன செய்ய, என் தலையெழுத்து அப்படி இருக்கு.
பாவம் கோபி நீங்க.
ராதிகா சாரி, எனக்கு ஒரு கப் காஃபி போட்டு தரியா?
ஆ சரி, எடுத்துட்டு வரேன்.
கோபி, உனக்கு வேணும்டா. இவ மட்டும் ஒழுங்கா வேலைக்கும் போயிட்டு ஒழுங்கா குழந்தையும் கவனிச்சுப்பா. ஆனா நான் என் பொண்டாட்டி பத்தி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணா அவ கவனிக்கலைன்னா என்ன, நீங்களே கவனிங்கன்னு என்னையே குத்தம் கண்டுபிடிக்கிறான். ராஜேஷ் பாட்டுக்கு குடிச்சிட்டு ஊரை சுத்துறான். அப்புறம் விட நான் எவ்வளோ பெட்டர், கை நிறைய சம்பாதிக்கிறேன். இதுல இதுல நான் வீட்டை வேற கவனிக்கணுமா? எப்படி சொல்லிட்டு போறா பாரு. அவளை விட இவ அதுக்கு மேல இருக்கா. தேவடா உனக்கு, தேவை தேவை.
அக்கா நீ சாப்பிடுக்கா, இப்படியே சாப்பிடாம சாப்பிடாம இருந்து உடம்ப கெடுத்துக்கிறாத.
அப்புறம் சாப்பிட்றேன் செல்வி.
இங்க பாருக்கா, மற்றவங்க யாரும் சாப்பிடாம இருந்தாங்கன்னா நம்ம கேட்போம். ஆனா நம்ம சாப்பிடலைன்னா ஒருத்தரும் நம்மளை கேட்க மாட்டாங்க. நம்ம தாக்கா நம்மளை பார்த்துக்கிறணும்.
ராதிகாவோட ஃபோன்.
ஹலோ
ஹலோ ராதிகா.
டீச்சர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டீச்சர்.
என்ன திடீர்னு ஃபோன் பண்ணிருக்கீங்க?
ஒன்னும் இல்ல, சும்மா தான் ஃபோன் பண்ணேன்.
நீங்க அப்படிலாம் ஃபோன் பண்ண மாட்டீங்களே, அதான் கேட்டேன்.
அன்னைக்கு உங்க பிசினஸ் இனாகிரேஷனுக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா நம்ம மீட் பண்ணவே இல்ல. அதான் நீங்க என்ன செய்றீங்க ஒன்னும் தெரியல, அதான் சும்மா கால் பண்ணேன்.
நானே கூப்பிடணும்னு நினைச்சேன், ஆனா கூப்பிடுறதுக்கு நேரமே கிடைக்கல. தப்பா எடுத்துக்காதீங்க.
அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆ சரி, பிசினஸ்லாம் எப்படி போகுது?
ஆ போகுது.
ஆ, ஆ, நீங்க ஏதோ வேலையா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆ, நீங்க அப்புறமா ஃப்ரீ ஆயிட்டு பேசுங்க.
சரிங்க, நான் கூப்பிடுறேன்.
பாய்.
யாருக்கா ஃபோனில்? ராதியா மேடம்மா?
ம், ஆமா செல்வி.
ஓஹோ, பணம் கேட்குறாங்களா?
கேக்கல, ஆனா அதுக்கு தான் ஃபோன் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா, எப்படியும் அவங்க கொடுத்து ஒரு மாதம் ஆயிருக்கும்ல.
ம், அதுக்கு மேலேயே ஆச்சுடி.
ஓ,
அவங்க பணத்தை பத்திலாம் கேட்கல, நீங்க ஃபோன் பண்ணல, பிஸ்னஸ் எப்படி போகுதுன்னு பொதுவா தாண்டி கேட்டாங்க, அவ்வளவுதான். எனக்கு தான் பயமா இருக்கு.
அம்மா,
ம், சொல்லுப்பா.
நம்ம ஃபுட்டை ஆன்லைன்ல ஆர்டர் எடுத்துக்க சொல்லி கேட்டிருந்தோம்ல, அவங்க எடுத்துக்கிட்டாங்க. என்ன கொஞ்சம் டெபாசிட் பண்ண வேண்டியிருக்கும், அது ஒரு ரெண்டு மூணு மாசத்துல திரும்ப வந்துடுமா. மெனு கூட கேட்குறாங்க.
என்ன சொல்ற ஏழு?
ஆமாம்மா, அங்கிருந்து தான் நான் இப்ப வரேன்.
பாரு, எல்லாமே கூடி வரும்போது உங்க அப்பா இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாரு.
சார் தான் எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டார்ல. நீங்கள் என்ன தம்பி இதை சந்தோஷமாக சொல்ல வரீங்க?
அவரு சொன்னா சொல்லிட்டோம். அம்மா, நம்ம செய்வோமா?
எப்படிடா, எப்படி செய்ய முடியும் சொல்லு?
அவர்கிட்ட பேசிக்கலாமா?
யார் பேசுவாங்க?
ச்சே, ஏம்மா அவர் ஏம்மா இப்படி இருக்காரு? நான் வேணா போய் அவர்கிட்ட பேசவா? இதை நாங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம், அது கிடைச்சிருச்சு, இப்ப இதை நாங்க பண்றோம்னு வேணா சொல்லட்டுமா?
நீ கேட்டா ஒத்துப்பாரா?
ஆமாம், நீங்கள் போய் கேட்டால் மட்டும் ஒத்துக்கிறவாராக்கும் திரும்ப.
எனக்கு குழப்பமா இருக்கு எழிலு. இப்படி ஒரு விஷயத்த நீ போன வாரம் சொல்லியிருந்தா நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன். இன்னைக்கு பாரு, என்னால ஒண்ணுமே செய்ய முடியல. ராதிகா ஃபோன் பண்ணி பேசினாங்கடா. பணத்தை பத்தி கேட்கல, ஆனா அவங்க மனசுல அது இல்லாம இருக்குமா சொல்லு? அதுக்காக தான் ஃபோன் பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன். அம்மாவுக்கு இனிமே என்னால பணமே கொடுக்க முடியாதுடா. நான் தான் பெரிய இவ மாதிரி மாசம் மாசம் பணம் கொடுக்கறேன்னு கவிதா கிட்ட சொல்லிட்டேன். ஒரு மாசம் தான் என்னால கொடுக்க முடிஞ்சது. சிஸ்டர் கான்வென்ட்டுக்கு மசாலா தரேன்னு சொல்லி எத்தனையோ நாள் ஆயிடுச்சு. என்னால பாவம் ஜெனியும் தர்ம சங்கடமா நிக்கிறா. எப்படி ஆயிடுச்சுல எழில.
அம்மா, நான் ஒன்னு சொன்னா கேப்பியாமா? அப்பா பண்ணக்கூடாதுன்னு சொன்னா நீ கேட்கணும்னு இருக்கா என்ன? நீ தைரியமா பண்ணுமா.
ம்
என்னடா தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியா நீ?
அம்மா, அப்படி அவர் என்னம்மா பண்ணிடுவாரு?
என்ன பண்ணிடுவாரா? ஏன் உனக்கு தெரியாதா? முன்னாடியாவது அவரு மட்டும்தான் எதிரா நின்னாரு. இப்போ உன் தாத்தா பாட்டி எல்லாருமே அவருக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை என்னடா செய்ய சொல்ற சொல்லு?
அம்மா, அவங்கெல்லாம் தானே, அதை நான் பாத்துக்கிறேம்மா. நீ போய் உன் பிசினஸை கண்டினியூ பண்ணு. இவங்க என்னதான் பண்றாங்கன்னு பாத்திரலாம்.
எழில் தம்பி, என்னமோ சின்ன வயசுல வெளியூர்ல போய் படிக்க போயிட்டு இப்போதான் திரும்பி வந்த மாதிரி பேசுறீங்க.
இல்லக்கா, அம்மா எதுக்கு இப்படியெல்லாம் கஷ்டப்படணும் சொல்லுங்க? அம்மா, நீ பண்ணுமா, அப்படி என்னதான் பண்றாருன்னு பார்க்கலாம்.
அவர் என்ன சொல்லுவாரு? இது என்னோட வீடு, என் இஷ்டத்துக்கு இருக்கிறதுனா இருங்க, இல்லனா வெளியில போங்கன்னு சொல்லுவாரு. சொல்ல மாட்டாருன்னு நினைக்கிறியா? அவர் வேண்டான்னு சொல்லியும் அதை செஞ்சா கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளிடுவாரு. மசாலா டப்பா எல்லாத்தையும் நம்ம தலைமையில தூக்கி போடுவாரு. இதுக்கெல்லாம் ரெடியா இருந்தா அவரை எதிர்த்துக்கிட்டு இந்த வீட்ல அவருக்கு பிடிக்காததெல்லாம் செய்யலாம்.
எதுக்குமா இவ்ளோ கஷ்டப்பட்டு நீ இவர் கூட இருக்கணும்? வா, நம்ம வெளியே போயிடலாம். நான் உன்னை பாத்துக்கிறேம்மா, நீ வா என் கூட.
ஒரு நிமிஷம், எனக்கு நீ மட்டும் புள்ள இல்ல, ம் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. ஏழு, நீ நினைக்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுப்பா. ஆனா நீ நினைக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு இது சினிமா இல்லப்பா, வாழ்க்கை. அப்படியெல்லாம் ஒரே ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் தூக்கி போட்டுட முடியாதுப்பா. போ, உன் வேலைய பாரு. ம்.
எழில் தம்பி, நான் எப்பயும் சொல்றது தான், அக்கா வாழ்க்கையை பார்க்கும்போது என் வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்ல. இப்படியெல்லாம் நான் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை தெரியுமா?
மா, அண்ணன் வரணும்னு நினைச்சேன்.
அவனுக்கு வேலை இருந்துச்சு, போலாமா?
அப்பாவை வர சொல்லிருக்கலாம்ல. இன்னைக்கு இந்த ஸ்கூலுக்கு திரும்ப வரலனா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பம்மா. உன்னாலதாம்மா திரும்ப வந்தேன். தேங்க்ஸ்மா. என்னம்மா பேச மாட்டியா? எதுலம்மா வந்த?
கொஞ்சம் பேசாம வரியா?
நான் பாட்டுக்கு ஒழுங்கா வேன்ல வந்திருந்தா இன்னைக்கு நீ கஷ்டப்பட்டு பஸ்ஸை பிடிச்சி வந்திருக்க வேண்டாம்லாமா?
ப்ளீஸ் பேசாம வா.
திரும்ப எப்படி போறோம்?
ஆட்டோல தான் போறோம்.
சரிம்மா.
இனியா, ஸ்கூல்ல யாராவது ஏதாவது கேட்டாங்களாம்மா?
இல்ல தாத்தா.
டீச்சர்ஸ் பசங்க முன்னாடி எந்த கேள்வியும் கேட்கல?
இல்ல டாடி, யாருமே எதுவும் என்கிட்ட கேட்கல. என் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கேட்டாங்க, அதுவும் ஒரு தடவை தான். அதுக்கப்புறம் யாரும் கேட்கல.
குட். இதுல இருந்து தெரியுது பாத்தியா, நீ படிக்கிற ஸ்கூல் எவ்வளோ நல்ல ஸ்கூல்னு. எப்படி ட்ரீட் பண்றாங்க பாத்தியா? இந்த ஸ்கூல்ல நீ படிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா, அந்த பையன் வந்து பேசினானா?
யாரு பாட்டி?
யாரோ புதுசா ஒரு பையன் வந்திருக்கான்னு அவன் வீட்ல எல்லாம் போய் தங்குனியே, அவன் உன்கிட்ட ஏதாவது பேசினானா?
நான் பேசல.
அப்போ அவனே வந்து பேசினானா? அந்த பையன் வந்து உன்கிட்ட பேசியிருக்கான், அப்படிதானே?
அவன் கேஷுவலா தான் பேசினா பாட்டி, நான் தான் பேசவே இல்லை.
எவ்வளவு திமிர் பாத்தியா அவனுக்கு?
பாட்டி, நீங்க இப்படி மிரட்டினீங்கன்னா அப்புறம் இனியா நடந்ததையும் சொல்லவே மாட்டா. ஏன் பாட்டி இப்படி?
இப்ப நான் எங்கட மிரட்டின? அவன் எதுக்கு இவகிட்ட வந்து பேசணும்? அவனால இவ பட்ட பிரச்சனையெல்லாம் போதாதா?
யாரோட பேசணும் பேசக்கூடாதுன்னு இனியாக்கு இப்ப தெரியும் பாட்டி. அவ இனிமே புரிஞ்சுப்பா.
இவளை விட எத்தனை வயசு பெரியவ நீ, உனக்கு ஏதாவது தெரிஞ்சுதா? ஒழுங்கா சப்பாத்திக்கு மாவு பேச தெரியுதா? நீ எல்லாம் சொல்ல வந்துட்ட. ம்
ஏ ஈஸ்வரி, எதுல ஆரம்பிச்சு எதுல கொண்டு போய் விடுற?
ம்.
அக்கா போய் சொல்லுக்கா, போய் சொல்லு.
ம்
பிஸ்னஸ் இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு போய் சொல்லு. பிஸ்னஸ் எனக்கு வேணும்னு போய் சொல்லுக்கா. யோசிச்சுக்கிட்டே நிக்காதக்கா, போய் சொல்லு. குனிய குனிய குட்டத்தேன் செய்வாங்க. எனக்கு பிஸ்னஸ் வேணும், அது இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு போய் சொல்லுக்கா. போங்கிறேன்ல, போ போக்கா.
ம் சரி.
இனியா, ஸ்கூல்ல வேற எந்த ப்ராப்ளமும் இல்லைல்ல?
இல்லை டாடி.
குட். இனிமே படிப்புல கவனமா இருக்கணும். ம்,
ம்.
ஏங்க, நான் உங்ககிட்ட பேசணும்.
என்ன விஷயம் சொல்லு.
திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்கேன்னு தப்பா நினைக்காதீங்க.
பாக்கியா, டைம் வேஸ்ட் பண்ணாத, விஷயத்தை உடனே சொல்லு.
இன்னைக்கு ராதிகா ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
இருக்கா?
அவங்க சாதாரணமாக தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
ம், ஓ,
ஆனா நான் அவங்க கிட்ட பணம் வாங்கி ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. அவங்க கிட்ட பணம் வாங்கும்போது நான் பேங்க்ல கொடுக்குற மாதிரி மாசம் மாசம் உங்ககிட்ட தந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். இன்னும் நான் ஒரு தடவை கூட பணத்தை திருப்பி கொடுக்கல.
என்னென்ன பண்ண சொல்ற பாக்கியா?